இன்றைக்கி நம்ம வீடியோவில் அவலில் மூணு விதமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Welcome to Saisrecipes. வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா டீ போடுற நேரத்துக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த ரெசிபியெல்லாம் செய்திடலாம். வீட்டிலேயே இருக்க ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் செய்ய போகிறோம். கடைக்கு போய் எதுவும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அவல் பொங்கல். இதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இந்த அவல் கூட தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தடவை இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசின பிறகு இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த தண்ணி இருக்கக்கூடாது. அடுத்து நல்லா கனமாக இருக்க ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா உருகினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காவை சேர்த்துட்டு இந்த நெய்யில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் பாருங்கள் ஓரளவுக்கு செவக்க ஆரம்பிச்சிடும். பத்து முந்திரி, பதினஞ்சுலேருந்து இருபது உலர்ந்த திராட்சை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தேங்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு, நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து மீதி இருக்க நெய்யில் நம்ம ஊற வச்ச அந்த அவல் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி தான் சேர்க்கணும், தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த அவலை குறைஞ்சது ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த நெய்யில் வந்துட்டு வறுத்துக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பி ஆகணும்னு இல்லை, அந்த அவல் எல்லாமே பாருங்கள் இப்போ தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி வந்தால் போதும். இந்த பேன் எடுத்து அப்படியே வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இனிப்பு அதிகமாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி ரெண்டு கப் வரைக்கும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணியோட அளவு மட்டும் இதை விட அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா அவல் வந்துட்டு அதுக்கப்புறம் பாயாசம் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு, கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அவல் வறுத்தோம் இல்லைங்களா, அந்த பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்ச இந்த வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அவலை ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்க. நல்லா இந்த வெள்ளைப்பாகோட அவல் மிக்ஸ் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், வெள்ளைப்பாகோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த தேங்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. அடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யோட அளவு வந்து உங்கள் சாய்ஸ் தான், நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது கரண்டி வச்சுட்டு ரொம்ப அழுத்தியெல்லாம் மிக்ஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அவல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான aval pongal ரெடி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்தில் இதை நீங்கள் செய்திடலாம். அடுத்து பார்க்க போகிறது அவல் வச்சு ஒரு சின்ன ஸ்நாக் ரெசிபி தான். இதை வந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இந்த ரெசிபியை செய்யறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உருக்கி எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் போல் வறுத்துக்கோங்க.
இந்த தேங்காய் லேசாக கலர் மாறி வந்ததும் பத்து பதினஞ்சு முந்திரி, இருபது உலர்ந்த திராட்சை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே பொங்கலுக்கு வறுத்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு மீதி இருக்க இதே நெய்யில் ரெண்டரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இதுவுமே கெட்டி அவல் தான். இந்த அவல் வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்படியே வந்து டேரெக்டாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அவலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் எடுத்து அழுத்தும் போது நல்லா பவுடர் ஆகும். அந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். அடுப்பை நல்லா குறைச்சி நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தா தான் அந்த மாதிரி வரும். இல்லைன்னா சீக்கிரமாகவே கருகிடும். இப்போ பாருங்கள், நான் வறுத்து முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இந்த அவல் எல்லாமே பாருங்கள் நல்லா பொரிச்சு எடுத்த மாதிரி இருக்குது. கையில் எடுத்து அழுத்தும் போது நல்லா பவுடர் ஆகுது. இந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இந்த அவல் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். அதுக்கப்புறம் ஈஸி தான். அடுத்து அரை கப் அளவுக்கு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ரெண்டரை கப் அளவுக்கு அவல் எடுத்தால் அரை கப் அளவுக்கு தான் வெல்லம் சேர்க்கணும். இதை விட அதிகமாக சேர்த்துனிங்கன்னா சரியாக வராது. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த வெல்லத்தை நல்லா கனமாக இருக்க ஒரு பேனில் வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதில் இனிப்புக்காக வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பாகு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா திக்கானதும் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக இந்த பாகை விட்டு பாருங்கள். இந்த மாதிரி கையில் நல்லா எடுக்க வரணும். எடுத்த பிறகு நல்லா வந்துட்டு உருட்டி எடுத்தால் நல்லா கெட்டியாக இருக்கணும். கீழே போட்டால் நல்லா டங்குன்னு சத்தம் கேட்கணும். இந்த பதம் வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அவலை வந்து இதோட சேர்த்துருங்க. கூடவே கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடியை நம்ம வறுத்து வச்ச தேங்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாமே சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே இதை போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா பாகு பதம் வந்துடுச்சு. இதை விட லேட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்து கட்டி ஆகிடும். அப்புறம் மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த ரெசிபிக்கு மட்டும் நான் சொன்ன அளவுகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அவல், வெல்லம், தண்ணி எல்லாம் சரியான அளவில் எடுக்கணும். நான் சொன்னதை விட அதிகமாக வச்சிங்கன்னா அவல் வந்து உதிரி உதிரியாக வராது. கம்மியாக வச்சிங்கன்னா இனிப்பு ரொம்ப பத்தாமல் போயிடும். இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது மேலே பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வரும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு பிளேட்டில் வந்துட்டு மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. சமைச்ச பாத்திரத்தோடு வச்சிங்கன்னா ரொம்ப இறுகிடும், எடுக்க முடியாது. இப்போ நல்லா சூடாறின பிறகு இந்த மாதிரி கையில் வந்து நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இனிப்பு அவல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது அவல் உப்புமா. நம்ம எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இதில் உருளைக்கிழங்கு, வேர்க்கடலெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் சர்வ் பண்ணலாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உப்புமா செய்கிறதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துக்கிறேன். இதையுமே வந்து நம்ம ஏற்கனவே பொங்கலுக்கு செஞ்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் தண்ணி சேர்த்துட்டு இந்த அவலை வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வச்சுடுங்க. இந்த அவல் பாருங்கள் இப்போ நல்லா ஈரமாக இருக்குது. இப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சுடுங்க. இது நல்லா ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம மற்ற பொருளெல்லாம் ரெடி பண்ணோன்னா சரியாக இருக்கும்.
இப்போ அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு இந்த வேர்க்கடலையை நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்து மீதி இருக்க இதே எண்ணெயில் ஒரு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து பச்சை உருளைக்கிழங்கு தான், வேக வச்சது கிடையாது. இப்போ இதையும் வந்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். மீதி இருக்க இதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு நாலு பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கடுகெல்லாம் பொரிஞ்சு அந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துடும். நல்லா ஃபைனாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து சின்னதாக சேர்த்துனா போதும், ரொம்ப பெருசாக வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்ச அந்த அவல் இருக்குது இல்லைங்களா, அந்த அவலை எடுத்து நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் வேண்டான்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரை சேர்த்தும் போது தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இதோடைய தேவையான அளவுக்கு உப்பு, அரை மூடி அளவுக்கு எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரமாகவே அடிப்பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த வேர்க்கடலை உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கம்மியான அளவில் ஒரு நாலு அஞ்சு பேருக்கு செய்கிறதா இருந்தால் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதுவே நிறைய பேருக்கு செய்யும்போது இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை வந்து இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. அதிக அளவில் தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப வந்துட்டு குழஞ்சிடும். லேசாக இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணாலும் அவல் ரொம்ப சாஃப்டாக இருக்கனால சீக்கிரமாகவே எல்லாமே குழஞ்சிடும். அதனால் லேசாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வேக விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ரெண்டு நிமிஷம் தம்மில் வேக விடும்போது அந்த அவல் இன்னும் நல்லா சாஃப்டாகிடும். சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப அருமையான அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. இதை சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம், கொஞ்சம் ஓமப்பொடி, கூடவே கொஞ்சமாக எலுமிச்சப்பழ சாரம் சேர்த்துட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் வச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.